Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் ஃபோர் அதுதான் கைஸ் பார்க்குறோம். வெள்ள பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அந்த லீடர் காப்ளின் இருக்குல்ல கைஸ், அதுதான் வந்து காட்டுறாங்க. ஹீரோ வந்துட்டு இந்த லீடர் காப்ளினை வந்து சமாளிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், இதை வந்து ஆனால் இதை ஃபேஸ் பண்ணுறது வந்து அந்த அளவுக்கு வந்து முடியாத காரியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அவரோட வெப்பன் வந்து சேஞ்ச் பண்ணுவார் கைஸ். அவர் சாட்டையிலேருந்து இப்போது ஸ்வாட் எடுப்பார். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து மனசில் நினைப்பார் கைஸ், இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு ஹிடன் கிரியேச்சர் இருந்தது வந்து இது வரைக்கும் யாருமே நோட்டீஸ் பண்ணல, அதனால தான் இதோட கேட்டு வந்து இன்னும் வரைக்குமே கிளியராகாமல் கிடக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஹோலி நைட் அந்த பரதேசி தான் வந்து இந்த ஹிடன் மான்ஸ்டர் இருக்குதுன்னு சொல்லி அவங்க கில்டு தான் வந்து கண்டுபிடிச்சிது. அதனால் இது பேரும் புகழும் அவனுக்கு தட்டிட்டு போயிட்டானுங்க. ஆனால் அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஹிடன் கிரீச்சர்ஸ் வந்து எல்லாத்தையுமே வந்து வேட்டையாடிட்டு இருந்தது. ஏன்னா இதை வந்து ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நியூபி வந்து இது வரைக்குமே இல்லை, ஆனால் வந்து இனிமேல் அது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த காப்ளின்ஸை பற்றி அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கு அந்த லீடர் காப்ளினை. அப்படி ஹீரோ வந்து அட்டாக் பண்ண நிற்கும் போது அந்த ஸ்கெல்லி இருக்கும்ல, அந்த ஸ்கெல்லி வந்து வந்துட்டு ஹீரோவை பார்க்குது. ஹீரோ பார்த்துட்டு அதை வந்து ஹீரோவுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போகுது. ஹீரோ வந்துட்டு அதை பார்த்துட்டு, ஓ இந்த ஸ்கெல்லி என்ன, இது வந்து இதுக்கு முன்னாடி சுட்டித்தனமாக சுற்றிட்டு இருந்தது, இப்போ அது அப்படி இல்லையே, என்ன ரீசனாக இருக்கும்? ஒருவேளை இது ஏன்னா அந்த காப்ளின் கேட்டிங்கன்னா ஃபைட் பண்ண நினைக்குதா, ஒருவேளை சோல்ஜராக இருக்கிறங்காட்டி சொல்லி ஹீரோ வந்துட்டு அந்த ஸ்வாடு வந்து அந்த ஸ்கெல்லி கிட்ட கொடுத்துட்டு ஹீரோ வந்து ஒரு மரத்தில் சாஞ்சுன்னு யோசிச்சுட்டு இருப்பார். சரி பார்க்கலாம், நான் சமன் பண்ண க்ரீச்சர் வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சாஞ்சு நின்னு யோசிச்சுட்டு இருப்பார் கைஸ். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஸ்கெல்லி வந்து மூவ் பண்ணுது. ஆனால் இதை வந்து எந்த மாதிரி மூவ் பண்ணுதுன்னா, இதுக்கு முன்னாடி காப்ளின்ஸ் அந்த உடல் மாதிரி வந்து இது மூவ் பண்ணல, இது வந்து மூவ்மெண்ட்டே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஹீரோ வந்துட்டு இது என்ன மூவ்மெண்ட்டு, இந்த மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி அந்த காப்ளின்ஸும் வந்து மூவ் பண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பார் கைஸ். அப்போ வந்து இந்த லீடர் காப்ளின் வந்து அடிக்கும்போது இது காலுக்குள்ளேயே தான் பூந்து போய் தப்பிச்சுக்கிட்டு இருக்கும். அது வந்து அந்த காப்ளின் லீடரோட கம்பேர் பண்ணால் இது ரொம்ப குட்டி உண்டு தான் கைஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அது பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து பார்த்துட்டு இருப்பார். அப்போ இந்த ஸ்கெல்லி இருக்குது தெரியுமா, அது வந்து கரெக்டாக அந்த லீடர் காப்ளினோட கால்லேயே ஒரு வெட்டு வெட்டிடும். அப்போ அதோட பேலன்ஸ் வந்து மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அது வந்து வெட்டிருங்க கைஸ். அப்படி வெட்டும் போது ஹீரோ வந்துட்டு யோசிக்கிறாரு, காப்ளின்ஸ் இப்படி அடிக்கவே அடிக்காது, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு வந்து அவரோட மைண்டுக்கு வந்து ஒன்று ஞாபகம் வருது கைஸ். ஹீரோ வந்து அவரோட பாஸ்ட் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு பிக் கிரியேச்சர், அது வந்து வேற ஒரு கிரியேச்சர் கைஸ், அதுக்கிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு வந்து எல்லோரும் வந்துட்டு அந்த மாதிரி கிரியேச்சரை வந்து நம்ம எப்படி தோக்கடிக்க முடியும், நமக்கு எப்படி வந்து நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு ஒரு குழப்பத்தில் நிற்பாங்க. அப்போ ஹீரோ தான் இருந்துட்டு நீங்கள் பயப்படலாம் வேணாம், ஒரு குழப்பம் தேவை கிடையாது, அங்கே நிற்கிது பாரு அந்த கிரியேச்சர்ஸ், அதோட காலில் வந்து அட்டாக் பண்ணுங்கள், என்ன ஆனாலும் சரி நீங்கள் வந்து என்ன உங்கள் கவனம் முழுக்க வந்து அதோட க்ரீச்சரோட காலில் மட்டும் தான் இருக்கணும், நீங்கள் அந்த காலில் மட்டும் டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பேலன்ஸ் இல்லாமல் போயிடும். அப்படி பேலன்ஸ் இல்லாமல் போச்சுன்னா நம்மளோட ப்ராபபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும் நம்ம சக்ஸஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போய் அந்த பிக் கிரியேச்சரை வந்து அதோட கால்லேயே வெட்டுவார் கைஸ். அப்படி வெட்டினதுக்கப்புறம் தான் அந்த கிரியேச்சர் வந்து எல்லாத்துலையும் ஈஸியாக போட்டு தள்ள முடியும். அதுக்கப்புறம் தான் ஹீரோ இப்போ ப்ரெசன்ட்டில் காட்டுறாங்க. ஹீரோ வந்துட்டு இந்த காப்ளின் மூவ் பண்ணுறது வந்து என்ன, நான் எப்படி எக்ஸாக்டாக என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் மூவ் பண்ணோம் அதே மாதிரி தான் இது மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்குது. ஒருவேளை இந்த ஸ்கில்லோட ஸ்பெஷாலிட்டியாக இது இருக்குமோ, என்னோடய மெமரியும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் இந்த என்னோட நான் சமன் பண்ணுற ஸ்கெல்டன் சோல்ஜர்ஸும் வந்து இந்த மாதிரி அவங்களும் வந்து அதே மெமரியும் அந்த எக்ஸ்பீரியன்ஸும் வந்து ஷேர் ஆகும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ திங்க் பண்ணிட்டு இருப்பாரு கைஸ். அப்படி திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ எப்படி மூவ்மெண்ட் கொடுக்குமோ அதே மாதிரி அதுவும் மூவ்மெண்ட் கொடுத்து அட்டாக் பண்ண போகும்போது ஹீரோ வந்துட்டு சொல்லி நினைப்பார், இது கண்டிப்பாக என்னோடய மூவ்மெண்ட் தான் சொல்லும்போது அந்த ஸ்கெல்டன் வந்து அந்த லீடர் காப்ளின் இருக்கும்ல அதோட தலையிலேயே வந்து அந்த ஸ்வாடை இறக்கி கொன்றுங்க கைஸ். அப்படி கொன்னதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இது வந்து அன் அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது, இந்த மாதிரி இந்த ஸ்கெல்டன் வந்து என்னோடய பவரையும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்னோடய மெமரியும் வந்து இது ஷேர் பண்ணுதுன்னா அப்போ நான் சமன் பண்ணுற எல்லா க்ரீச்சர்ஸுமே வந்து என் என்னோடய மெமரியும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும், இது வந்து சூப்பராக இருக்குது, இந்த இதை வந்து நான் எதிர்பார்க்கல அப்படின்னா வந்து நான் நிறையா பேர்த்த வந்து என்ன மாதிரியே ஒரு ஸ்கில் இருக்கிற ஒரு பிளேயர் வந்து என்னால் க்ரியேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பார் கைஸ். அப்படி திங்க் பண்ணிட்டு வந்து என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் வந்து இந்த உலகத்தில் வந்து நான் யூஸ் பண்ணாத வெப்பனே கிடையாது, எனக்கு எல்லா காம்ப்ளெக்ஸும் தெரியும், நான் எல்லாத்தையுமே மாஸ்டர் பண்ணி வச்சுருந்தேன், இவ்வளோ ஏன் அந்த ஹோலி கில்டில் இருக்கிற எவனாலையும் கூட என்னால் வந்து ஒன் ஆன் ஒன் நின்று என்னை வந்து ஜெயிக்கவே முடியும்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து நினச்சிட்டு பாரு கைஸ். அப்படி நினச்சிட்டு இருக்கும்போதே வந்து அவருக்கு ஒரு மெசேஜ் பாப் ஆகுது, இந்த மாதிரி இந்த ஏஜென்ட்டோட அந்த டார்க் வேர்ல்டோட ஏஜென்ட் வந்து உங்களை இந்த மூமெண்ட்டை பார்த்துட்டு உங்களோட சக்ஸஸ் பார்த்துட்டு அவர் வந்து ஒரு லெஜண்டரி கிஃப்ட் வந்து உங்களுக்கு வந்து கிவ் பண்ணியிருக்காரு, கிஃப்டாக கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு வரும். ஹீரோ வந்துட்டு லெஜண்டரி கிஃப்டா, இதை நான் எதிர்பார்க்கலையே. அதாவது ஹீரோ மட்டும் இல்லை கைஸ், இந்த மாதிரி எல்லாத்தோட ஸ்டேட்டஸ்லேயும் வந்து ஒரு ஒரு கடவுள்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ மாதிரி எல்லாருமே வந்து மேலே இருக்கிற கடவுள்களில் எல்லா பிளேயர்ஸும் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்களாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி அந்த கடவுள்கள்லாம் எல்லா இதையும் பார்த்துட்டு அதில் பிடிச்சிருக்கிற கடவுள் வந்து கிஃப்ட் அனுப்புவாங்க, பிடிக்காத கடவுள் வந்து கேர்ஸ் அனுப்புவாங்க. அந்த மாதிரி அப்படி அனுப்பிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு என்ன ஸ்கில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஸ்கில்லா, இதை நான் நினச்சும் கூட பார்க்கல, இது எனக்கு கிடச்சிருச்சா இவ்வளோ சீக்கிரத்தில், சூப்பர் சொல்லி ஹீரோ நினச்சிட்டு பாரு கைஸ். இப்போ சீன் வந்து அங்கே கட்டாக இருக்குது கைஸ். அங்கே கட்டாக அந்த கேட்டுக்கு வெளியில் காட்டுறாங்க. அங்கே வந்து அந்த கேட்டில் வந்து அந்த க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷன் ஏற்படும் போது அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற மேனேஜருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த மேனேஜரும் வந்து வெளியே நின்றுட்டு பார்த்துட்டு என்ன கேட் க்ளோஸ் ஆக போதா, இதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் அவனுக்கு உள்ளே போய் ஒரு நாள் தானே இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு நியூபி வேறு, இது வரைக்கும் எந்த நியூபியும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து கான்கர் பண்ண இல்லாத கேட்டை வந்து இவன் கான்கர் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த குரூப்பை பற்றி அவன் பேசிகிட்டு இருப்பாங்க கைஸ். அப்படி பேசிட்டு அவன் அப்படி சீக்கிரமாக அந்த கேட்டை நோக்கி வரும்போது அங்கே உள்ளே இருக்கிற அந்த மொட்டையன், அந்த பொண்ணு, அப்புறம் ரெண்டு பாய்ஸ் எல்லாருமே வந்துட்டு இருப்பாங்க. அதில் அந்த மொட்டையனெல்லாம் சரியான வகுத்தெரிச்சல் இருப்பான். அப்படி ஏன்னா இவன் பெரிய பருப்பு மாதிரி தானே அங்கே எல்லாத்துக்கு முன்னாடி வந்து போர்ட்ரேட் பண்ணான் அந்த குரூப்பில்.
அப்படி அவன் வந்துட்டு இருக்கும்போதே வந்து அவன் வந்து எல்லாத்துக்குமே அடிபட்டுருக்குங்க கைஸ். அந்த மாதிரி ஆம்புலன்ஸில் வந்து ரொம்ப அடிப்பட்டவங்களை சீரியஸாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஆம்புலன்ஸில் இருக்கிற அந்த ஒரு டாக்டர்ஸ் மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்து இப்போ உங்கள் டேபிள் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மேனேஜர் போயிட்டு, ஏய் நீங்கள் நாலு பேர் தான் இருக்கீங்க, இன்னொரு எக்ஸ்ட்ரா மெம்பர் அந்த பிளேயர் கிம் எங்கே அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை இருந்துட்டு கிம் அப்படின்னு சொல்லும் போதே வந்து அந்த மேனேஜர் வந்து ஓ எனக்கு புரியுது, அப்போது நீங்கள் நாலு பேர் மட்டும்தான் அந்த கேட்டை வந்து கிளியர் பண்ணீங்களா, அவர் வந்து இறந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குங்க கைஸ். ஏ கேட்லேருந்து இன்னொருத்தர் வர்றாருப்பா அப்படின்னு சொல்லும்போது திரும்பி பார்த்தா ஹீரோ வந்துட்டு இருப்பார். அப்படி வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு என்ன வர்றானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொட்டையனுக்கெல்லாம் சரியான வகுத்தெரிச்சலாக இருக்கும் ஹீரோவை பார்த்துட்டு. எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த நாய் எப்படி இப்படி பண்ணுச்சு, அந்த நாய் எப்படி சோலோவாக நின்று அந்த கேட்டையே கிளியர் பண்ணா, என்னால் இதை வந்து ஏற்றுக்க முடிஞ்சுட்டு அவன் சரியான ஒரு பொறாமையில் வகுத்தெரிச்சலில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க கைஸ். அப்போ ஹீரோ வந்து அசால்ட்டாக அவங்கள க கடந்து அவரோட சொப்பன சுந்தரி காரில் வந்து ஏற போகிற டைமில் வந்து மேனேஜருக்கு கிங் அந்த மேனேஜர் இருப்பான், அவன் வந்துட்டு ஏ பிளேயர் கிம் இருங்க நான் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ சீன் அங்கே கட்டாது கைஸ். அங்கே கட்டாகி இப்போது அந்த நியூஸ் பேப்பர் வருது மார்னிங்கில், இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்டுக்கும் பிளேயர் அசோசியேஷனும் வந்து ஒத்து போயிட்டுருக்காங்க. இப்போ கவர்மெண்ட்டை விட பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து இந்த கில்டு அசோசியேஷன் அந்த பிளேயர் சொல்கிறத தான் மதிக்கிறாங்க, கவ கவர்மெண்ட் அந்தளவுக்கு மதிக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நியூஸ் வருங்க கைஸ். இந்த மாதிரி இந்த ஹோலி நைட் வந்து ஃபிஃப்த்து டோரை வந்து கிளியர் பண்ணிட்டாரு, ஃபிஃப்த்து கேட்டு டோரை வந்து கிளைம் பண்ணிட்டாரு. இது மூலமாக வந்து இதோட ரீசனால் வந்து அவங்களோட கில்டோட ஸ்டாக்ஸ்லாம் வந்து ஸ்கையை வந்து ஹிட் பண்ணுற அளவுக்கு ஏறிடுச்சு ப்ரைஸில் அப்படின்னு சொல்லி ஒரு இன்வ அந்த நியூஸ் வந்து ரீட் பண்ணுவாங்களா அந்த லேடி வந்து சொல்லிகிட்டு இருப்பா. அப்போ இந்த மொட்டை இருந்துட்டு அதை செல்லில் பார்த்துட்டு ச்சே எல்லாருமே வந்து ஈஸியாக இருக்கிறாங்க, அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நம்மளாம் வெறும் புழு பூச்சிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் கூட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருப்பான். அவன் வந்துட்டு சரி அதெல்லாம் இருந்துட்டு போட்டும், ஏன் உன் மண்டையில் இப்படி ஒரு கட்டு அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை இருந்துட்டு ஆமாம் இந்த மாதிரி வந்து அதில் நாங்கள் போன டஞ்சனில் வந்து ஒரு கிம்முன்னு ஒருத்தன் வந்திருந்தான், அவன் வந்து பெரிய பிடிங்கி மாதிரி அவனே வந்து சோலோவாக போய் ரஷ் பண்ணி அந்த காப்ளின்ஸ் எல்லாத்தையும் போட்டு தள்ளுறதுக்கு வந்து யாரையுமே கேட்காம அவன் பாட்டுக்கு போயிட்டான். நான் தான் வந்து அவனை வந்து நடுவில் அந்த சண்டையில் குதித்து அவனை காப்பாற்றி அதனால தான் வந்து எனக்கு வந்து இந்த அடிபட்டுருச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் எல்லாம் வந்து மணிக்காகத்தான் சுற்றிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவோட வகுத்தெரிச்சல் வந்து அவன் பொய் பொய்யாக புழுகிட்டு இருப்பான். அப்போ கூட இருக்கிற ஃப்ரெண்டு இருந்துட்டு அப்போ என்ன சொல்கிற, நீ வந்து ஏன் இதை வந்து அந்த அசோசியேஷனுக்கு வந்து நீ வந்து இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல இருக்கட்டும் விடு, இன்றைக்கி வந்து என்னோடய அன்லக்கி டேவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நான் அந்த மொட்டையை சொல்லிகிட்டு இருப்பாங்க கைஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அன்லக்கியாக இருந்தால் என்ன, நீ வந்து இப்படி விட்டுட்டு இருந்தீங்கன்னா அவன் ஃப்யூச்சரில் இப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருப்பாங்க கைஸ். இப்போ சீன் அங்கே கட் ஆகுது.
அங்கிட்ட ஹீரோ வந்து அவருக்கு பாஸ்டில் தெரிஞ்சது எல்லாத்தையுமே வந்து அவருக்கு ஞாபகம் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ஒரு லெட்டர் மாதிரி எழுதி ஒரு நோட்டீஸ் போர்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து பின் பண்ணுறாரு. இங்கே இங்கெல்லாம் போனால் இந்தந்த ஐட்டம்ஸ் கிடைக்கும், மெட்டீரியல்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது சீன் அங்கே கட்டாக இருக்குது. அங்கே கட்டாகி ஹீரோ வந்து அந்த கில்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து நான் அடுத்த கேட்டுக்கு வந்து என்ட்ரு ஆகலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அங்கே உட்காந்துருக்கிற ஒருத்தர் வந்துட்டு, ஏ கிம், உங்களை பற்றி ஒரு ரூமர்ஸ்லாம் பரவிட்டு இருக்கு, அதெல்லாம் உண்மைதான் போல், நீங்கள் இந்த மாதிரி காசுக்காகத்தான் வந்து ஆசைப்பட்டு தான் வந்து எல்லா கேட்ஸ்லேயும் வந்து கிளைம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, நீங்கள் என்ன தான் காசு முக்கியம்தான் மனுஷனுக்கு, ஆனால் அதை விட வந்து லைஃப் ரொம்ப ப்ரீஷியஸ் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்துட்டு அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, நான் அடுத்த கேட்டுக்கு வந்து என்ட்ரு ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு சரி நான் வேணால் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து என்ட்ரு பண்ண விட்ருவாங்க கைஸ். அப்படி ஹீரோ வந்து கீழே அந்த சொப்பன சுந்தரி காருக்கிட்ட போயிட்டுருப்பார். அவன் மேலே அவனுங்கெல்லாம் இருந்துட்டு என்ன இவன் காசுக்காக வந்து இப்படி சுற்றி இப்படி அவனோட லைஃப்பை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறானா, அப்போ அவன் பரவ அவனை பற்றி பரவுற எல்லா ரூமர்ஸும் உண்மை தான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற ஒருத்தன்ட்டு ரூமர்ஸ் ரூமர்ஸ் தான், அதை பற்றி நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருப்பாங்க கைஸ். அதுக்கு அவன் வந்துட்டு சரி அந்த அவன் போகிற கேட் என்ன கேட்டு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து சொல்கிறாங்க, அந்த கேட்டை வந்து இந்த மாதிரி கொரியாவோட ரைசிங் ஸ்டார்னாலையுமே வந்து கிளைம் பண்ண முடியல, எப்படி அவன் தனியாக போகலை, அவன் வந்து ஒரு குரூப்பாக தான் போனான், அவனாலேயே கிளைம் பண்ண முடியல, ஆனால் இவன் சோலோவாக போகிறான், என்ன போதும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ சீன் அங்கே கட் ஆகுது. அங்கே கட்டாகி ஹீரோ வந்து அந்த கேட் கிட்ட வந்துடுவார். அப்படி வரும்போது அங்கே அதுக்கு என்ன சொல்கிறது, அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கிற ஒரு மேனேஜர் வந்து அங்கே வருவான். கிம் நீங்கள் வந்துட்டீங்களா, நீங்கள் சோலோவாக தான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஆமாம் நான் சோலோவாக தான் வந்தேன், நான் என்ட்ரா போகிறேன்னு சொல்லிட்டு அவன் கேட் நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த மேனேஜர்ன்ட்டு என்ன இவன் தனியாக வந்துருக்கிறான், சரி அப்போ இவனோட கேரக்டர் ரூமர்ஸ் எல்லாம் உண்மைதான் போல், இவன் காசுக்காக வந்து இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், அந்த மொட்டையும் தான் கைஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து பரப்பி விட்டுருப்பான் ஃபேக்கான ரூமரை. அதனால தான் வந்து இந்த கிம்மோட டீம் வந்து யாருமே இல்லைன்னு சொல்லி அவன் நினச்சிட்டு இருப்பான் கைஸ். அவன் நினச்சிட்டு இருக்கும்போது வந்து ஹீரோ என்ட்ரா போகிற சமயத்து வந்து இவன் உயிரோட இருந்தானே செத்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பான். ஹீரோ வந்து அந்த கேட்டுக்குள்ளே என்ட்ரா ஆவார். என்ட்ரா ஆன அடுத்த செகண்டே வந்து ஒரு ஆருக்கு வந்து ஹீரோ அட்டாக் பண்ணுவாங்க. ஹீரோ வந்துட்டு என்னோட லெவலோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஆர்க்கோட கேட்ஸ் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட் தான், ஆனால் நான் வந்து எனக்கு பரவாயில்ல பரவாயில்ல நான் சமாளிச்சுப்பேன், நான் வந்து எப்படியும் ஃபஸ்ட்டு ஆர்க்கை கொல்ற வரைக்கும் தான் கஷ்டமாக இருக்கும், அப்படி கொண்டுட்டா வந்து என்னோடய ஸ்கில்லை யூஸ் பண்ணி நான் அந்த பாடி சாக்ரிஃபைஸ் பண்ணி என்னோடய சோல்ஜரை வந்து உருவாக்குவேன், ஸ்கெல்டன் சோல்ஜர் ஆர்க்கு மூலமாக அப்படின்னு சொல்லி ஹீரோ திங்க் பண்ணிட்டு இருப்பார் கைஸ். அப்படி திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து அதை அட்டாக் பண்ண வந்துக்கிட்டே இருக்கும். ஹீரோ வந்து டாஜ் பண்ணுவார். டாஜ் பண்ணிவிட்டு அதை அட்டாக் பண்ண இடத்த பார்த்தா அதில் பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். ஹீரோ வந்துட்டு இந்த வேகத்தில் என்னை அடித்தா ஒரே அடியில் நான் செத்து போயிடுவேன், என்ன பண்ணுறேனே தெரியல. ஹீரோ முடிச்சுட்டு இருக்கும்போது சரி பரவாயில்ல ஒரு கை பாதலன்னு சொல்லிட்டு ஹீரோவோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அந்த ஆர்கோட கால்லேயே வந்து வெட்டி அதை வந்து நிற்க முடியாமல் வந்து என்ன சொல்றது, ஒரு மாதிரி படுக்கு போட்டுவார் கைஸ். படுக்கு போட்டோன்னு ஹீரோ வந்துட்டு ஏய் ஆருக்கு இந்த மாதிரி க்ரீச்சர்ஸ் எல்லாம் கால்லாம் போச்சுன்னா அது ரொம்ப ஒர்த்லெஸ்னு உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கத்தி எடுத்து அதோட மண்டையிலே இறக்கிடுவார் கைஸ். அப்படி இறக்கணுன்னே வந்து இதோடய வந்து இந்த பாட்டு முடியுது. முடிகிற ஓரத்தில் வந்து இந்த மாதிரி உங்களோட ஸ்கெல்டன் சோல்ஜர் வந்து இப்போது சமனாக போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜர் வந்து பார்ப்போம் பாருங்க கைஸ். இதோடய வந்து இந்த பாட்டு முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். Like and share and subscribe பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க கைஸ். வெல் கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் வரைக்கும் பாய்.